Welcome to Sai Tex. இன்னைக்கு நாம பிராண்டட் காட்டன் saree தாங்க பார்க்க போறோம். இதோட பிளவுஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு பிரிண்டட் பிளவுஸோட கொண்டு வந்திருக்கோம். சூப்பரான கலெக்ஷன். அது மட்டும் இல்லாம இந்த வீடியோல இந்த வாரத்தோட பெஸ்ட் கமெண்ட் ரெண்டு பேரையும் அனௌன்ஸ் பண்ணிருக்கோம். ஸோ இதெல்லாம் என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் எல்லாம் தொடர்ந்து பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம Sai Tex சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ்ல உங்களுக்கு நோட்டிபிகேஷனா கிடைச்சிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். பியூர் காட்டன் saree collections தாங்க இன்னைக்கு பார்க்க போறோம். இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு இன்னைக்கு காமிக்க போறது எல்லாமே பிராண்டட் கலெக்ஷன் saree. So இது வந்து உங்களுக்கு மெட்டீரியல் பாத்தீங்கன்னா பியூர் காட்டன்ல சூப்பரான மெட்டீரியல்ல கொண்டு வந்திருக்கோம். இங்க பாருங்க டிசைன்ஸ் பாத்தீங்கன்னா நிறைய டிசைன்ஸ் இருக்கு. ஸோ வந்து இந்த ஃபர்ஸ்ட் சாரியோட டிசைன் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி கொண்டு வந்திருக்கோம். மேல வந்து ஒரு சின்ன பார்டர், கீழே பாத்தீங்கன்னா பெரிய பார்டர், ஒரு கான்ட்ராஸ்ட் கலர்ல ஆரஞ்சு வித் ஒரு நேவி ப்ளூல உள்ள பாத்தீங்கன்னா பர்பிள் கலர் காம்பினேஷனோட இருக்குங்க. இங்க பாருங்க சாரியோட ஃபுல் வியூ. சாரி பாத்தீங்கன்னா உங்களுக்கு 5.5 மீட்டர் இருக்குங்க. இது சாரியோட பல்லு போர்ஷன். உங்களுக்கு சம்மருக்கு சூப்பரான கலெக்ஷன்ஸ். நிறைய பேர் காட்டன் saree வேணும்னு நீங்க கேட்டதுனால இந்த கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். ஸோ இது வந்து சாரியோட பாடி போர்ஷன். உங்களுக்கு பிளவுஸ் வித் பிளவுஸ் கலெக்ஷன்ஸ். பிளவுஸுமே செப்பரேட்டா வருது. பிளவுஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 1 மீட்டர் இருக்குங்க. இப்ப நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, அதுலயே நிறைய கலர்ஸ் டிசைன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். ஒவ்வொன்றுமே பாத்தீங்கன்னா நிறைய டிஃப்ரெண்டான கலர்ஸ் டிசைன்ஸ்ல கொண்டு வந்திருக்கோங்க. இங்க பாருங்க, இது சாரியோட ஃபுல் வியூ. உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலர்ல பல்லு வந்துரும். பிளவுஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிரிண்டட் பிளவுஸ். பிளவுஸ் வந்து 1 மீட்டர் வருதுங்க. ஸோ இதுல நிறைய கலர்ஸ் இருக்கு. இங்க பாருங்க, எந்த saree வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. பியூர் காட்டன் saree, branded கலெக்ஷனுங்க. Branded collections கொண்டு வந்திருக்கோம். Saree பாத்தீங்கன்னா 5.5 மீட்டர் இருக்கும். பிளவுஸ் வந்து 1 மீட்டர் வரும். உங்களுக்கு ஆஃபீஸ் வேர்க்கு எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப சூப்பரா இருக்கும். டீச்சர்ஸ்க்கெல்லாம் வந்து வியர் பண்ண ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ்ங்க. இங்க பாருங்க, ஒரு ஃப்ளவர் பேட்டர்ன் வச்சு வந்திருக்கு. டிசைன்ஸ் ஒன்னு ஒண்ணுமே வந்து டிஃப்ரெண்டா கொண்டு வந்திருக்கோங்க. ஸோ இது வந்து லிமிடெட் ஸ்டாக் தான் இருக்கு. சம்மருக்கு காட்டன் saree பாத்தீங்கன்னா ரொம்ப டிமாண்டிங்கா போயிட்டு இருக்கு. ஸோ வீடியோ பார்த்த உடனே நீங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. எந்த saree வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இங்க பாருங்க, பீச் கலர் வித் ஒரு ராமா ப்ளூ கலர் காம்பினேஷன்.
சாரியோட ரேட் 420 மட்டும் தாங்க. உங்களுக்கு வந்து பிளவுஸ் வந்து ஒரு பிரிண்டட் பிளவுஸ். வித்தவுட் பிளவுஸ் சாரியே வந்து 500க்கு மேல சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம வந்து வித் பிளவுஸ் வந்து 420. ஸோ எந்த சாரி வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா 420 மட்டும் தாங்க. இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் வந்துட்டே இருக்குங்க. ஸோ புதுசா பாக்குறவங்க நம்ம Sai Tex சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோல பாத்தீங்கன்னா லாஸ்ட் வீக் வந்து பெஸ்ட் கமெண்ட் பண்ற ரெண்டு பேத்துக்கு நம்ம வந்து கிவ் அவே சொல்லியிருந்தோம், ஃப்ரீ சாரி. ஸோ அவங்களுக்குமே வந்து இந்த வீடியோல நம்ம அனௌன்ஸ் பண்ணியிருக்கோம் give away winner. Best comment பண்ற வின்னர்ஸ் வந்து இந்த வீடியோல நம்ம அனௌன்ஸ் பண்ணியிருக்கோம். இது பாருங்க, ஒரு ட்ரீ பேட்டர்ன் மாதிரி இருக்கு. ஒரு குட்டி குட்டி லீஃப் டிசைன்ஸ் வச்சிருக்குங்க. சாரியோட ஃபுல் வியூ. பிளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல பிரிண்டட் பிளவுஸுங்க. அதுலயுமே உங்களுக்கு பார்டர் வச்ச மாதிரி இருக்கு. சூப்பரா இருக்கு சாரி. எல்லா சாரியுமே ரொம்ப யூனிக்கா இருக்குங்க. எந்த சாரி வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த கலர்லாம் பாருங்க, ரொம்ப ஒரு சூப்பரான கலருங்க. மஸ்டர்ட் எல்லோ இருக்கு சாரி. பிளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1 மீட்டர் இருக்குங்க. இது பாருங்க, உங்களுக்கு நல்ல ஒரு கலம்காரி டிசைன்ல கொண்டு வந்திருக்கோம். இந்த சாரி எலிஃபென்ட் போட்டிருக்கு, உருவம் வச்சு இருக்குங்க. பிளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலர்ல வந்திருக்கு. எல்லா சாரியுமே யூனிக்கா கொண்டு வந்திருக்கோங்க. ஒவ்வொன்றுமே வந்து சூப்பரான கலெக்ஷன்ஸ். ஸோ கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப அழகா இருக்குங்க. இதுவுமே வந்து ஒரு கலம்காரி பேட்டர்ன்ல கொண்டு வந்திருக்கோம். இங்க பாருங்க, ஒரு மல்டி கலர்ல இருக்கு. உள்ள பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு டபுள் ஷேட்ல இருக்கிற மாதிரி ஒரு பிரிண்டிங். உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலர்ல பிளவுஸுமே வந்துருதுங்க. இதுக்கு ரொம்ப சூப்பரா இருக்கு கலர் காம்பினேஷன். சாரி பாத்தீங்கன்னா உங்களுக்கு பியூர் காட்டன் சாரி, மிக்ஸ்டு கிடையாதுங்க. இந்த கலர் பாருங்க, ரொம்ப ஒரு அழகான ஒரு கலர், மயில் கழுத்து கலர் மாதிரி இருக்கு. அதுல உங்களுக்கு பர்பிள் கலர் காம்பினேஷனோட இருக்கு. எல்லா கலர் சாரி டிசைன்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா ரொம்ப யூனிக்கா கொண்டு வந்திருக்கோம். எந்த சாரி வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. சாரியோட ரேட் 420 மட்டும்தாங்க. இன்னைக்கு நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பாத்தீங்கன்னா பியூர் காட்டன் சாரி கலெக்ஷன்ஸ் பார்த்துட்டு இருக்கோங்க. சாரி பாத்தீங்கன்னா உங்களுக்கு 5.5 மீட்டர் இருக்கும். பிளவுஸ் வந்து 1 மீட்டர் வருதுங்க, பிரிண்டட் பிளவுஸ்.
சூப்பரான ஒரு பிராண்டட் காட்டன் saree collections. சாரியோட ரேட் 420 மட்டும்தாங்க. எந்த saree வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. நான் வியர் பண்ணியிருக்கிற இந்த சுடிதார் மெட்டீரியலுமே பார்த்தீங்கன்னா நம்ம Sai Texல அவைலபிள் இருக்கு. அதுவுமே நான் வந்து குரூப்ல போட்டிருக்கேங்க. ஸோ வந்து குரூப்போட லிங்க்குமே நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல வைக்கிறேன், மறக்காம போய் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதுலயுமே நிறைய கலெக்ஷன்ஸ்லாம் நம்ம போட்டுட்டு இருக்கோம். இந்த சுடிதார் மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா பியூர் காட்டன் மெட்டீரியலுங்க. ரொம்ப சாஃப்டா இருக்கு. வியர் பண்ண இந்த சம்மருக்கு ரொம்ப சூப்பரா இருக்கும். ரேட் பார்த்தீங்கன்னா 580 மட்டும் தாங்க இந்த சுடிதார் மெட்டீரியலோட ரேட்டு. மெட்டீரியல் இது. ஸோ நம்ம இன்னைக்கு இந்த கலெக்ஷன்ஸ் பார்ப்போம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பர்பிள் கலர் காம்பினேஷனோட வந்திருக்கு இந்த saree. அதுல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பரான ஒரு பாந்தினி டிசைனுங்க. ஸோ எந்த saree வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இங்க பார்த்தீங்கன்னா மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட் மாதிரி போட்டிருக்கு. ரொம்ப அழகா இருக்குது saree. பாருங்க, பிளவுஸ் வந்து ஒரு பிரிண்டட் பிளவுஸ்ல திலகம் ஷேப்ல பிளவுஸ் வச்சு வந்திருக்குங்க. இந்த பிளவுஸ் வச்சு வியர் பண்ணீங்கன்னா ரொம்ப அழகா இருக்கும். நல்ல ஒரு சூப்பரான ஒரு cotton saree collections, branded cotton saree கலெக்ஷன்ஸுங்க. எந்த saree வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இங்க பாருங்க, சூப்பரா இருக்கு. இது ஒரு flower pattern, navy blue with ஒரு ஃப்ளோரசன்ட் கிரீன்ல இருக்கு. நல்ல ஒரு ஃப்ளவர் பேட்டர்ன்ல இருக்கு. கான்ட்ராஸ்ட் கலர்ல உங்களுக்கு பிளவுஸுமே வந்துடுது. நல்ல ஒரு கலர் காம்பினேஷனோட இருக்குங்க. எந்த saree வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. லாஸ்ட் வீக் பெஸ்ட் கமெண்ட் பண்ற வின்னர்ஸ் 2 பேர் இந்த வீடியோல அனௌன்ஸ் பண்ணியிருக்கோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்கு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. புதுசா பாக்குறவங்க நம்ம Sai Tex சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம ரேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். ரேட்டு வந்து நம்ம மேனுஃபேக்சரிங் ரேட்ல கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ வந்து கலெக்ஷன்ஸ் நம்ம எல்லாத்த விட வந்து நீங்க கம்பேர் பண்ணி பார்த்தே வாங்கலாங்க. அந்த அளவுக்கு ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ரேட்ல கொண்டு வந்திருக்கோங்க. சூப்பரான ஒரு ஷிபோரி பேட்டர்ன் வச்சு வந்திருக்கு இந்த saree. எந்த saree வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. சாரியோட ரேட் வந்து 420 மட்டும்தாங்க.
பெஸ்ட் கமெண்ட் பண்ற ரெண்டு பேத்துக்கு saree free saree கொடுக்குறோம்னு சொல்லியிருந்தோம். இதுல பாத்தீங்கன்னா ஒவ்வொரு வீடியோலயும் நிறைய பேர் நல்ல ஒரு சூப்பரான கமெண்ட் பாத்தீங்கன்னா ஒவ்வொன்றும் ஒரு நல்ல நல்ல கமெண்ட் நீங்க பண்ணியிருந்தீங்க. இதுல இருந்து பெஸ்ட் கமெண்ட் பண்ற ரெண்டு பேர் வந்து செலக்ட் பண்றது ரொம்பவே கஷ்டமான ஒரு விஷயமா இருந்துச்சு எனக்கு. யாரை செலக்ட் பண்றதுன்னே தெரியாத அளவுக்கு நிறைய பேர் ரொம்ப நல்ல கமெண்ட்ஸ் கொடுத்துருந்தீங்க. ஸோ இதுல இருந்து ரெண்டு பேர் வந்து நான் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் கண்டிப்பா இது வந்து நான் செலக்ட் பண்ணி வச்சிருக்கேன். யார் அந்த வின்னர்னு நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வின்னர் பார்த்தீங்கன்னா MATHSNUMERO 2576. Second winner SUKUNA BPV SALA PERUMAL 7317. இந்த ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா லக்கி வின்னரா நம்ம வந்து செலக்ட் பண்ணியிருக்கோம். இவங்க ரெண்டு பேரும் வீடியோ பார்த்த உடனே நம்மளுக்கு வாட்ஸ்அப் ஸ்கிரீன்ல தெரியுற இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய அட்ரஸை சென்ட் பண்ணுங்க. Sai Texல இருந்து இந்த ரெண்டு பேர்த்துக்கும் கண்டிப்பா வந்து ஃப்ரீ saree நம்ம கிஃப்ட் பண்ண போறாங்க. கமெண்ட் பண்ண எல்லாருக்குமே thank you so much. நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. உங்க ஒவ்வொருத்தருக்குமே நான் thanks சொல்லிக்கிறேன். பார்த்தீங்கன்னா இதே பியூர் காட்டன் சாரியில இன்னொரு கலெக்ஷன்ஸ்ங்க. இதுவுமே உங்களுக்கு பிராண்டட் காட்டன் saree. சூப்பரான ஒரு ஃப்ளவர் பேட்டர்ன் வச்சு கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எலிஃபேண்ட் டிசைன் வச்சு வந்திருக்குங்க. பிரிண்டட் பிளவுஸ்ங்க. 1 மீட்டர் வரும் பிளவுஸ். ஸோ இதோட ரேட்டுமே வந்து 420 மட்டும் தாங்க. எந்த saree வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. Branded collections. Cotton saree சம்மருக்கு ரொம்ப டிமாண்டிங்காக போயிட்டு இருக்கு. வீடியோ பார்த்த உடனே நீங்கள் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நீங்கள் எந்த கலர் கேட்குறீங்களோ டக்கு டக்குன்னு நீங்கள் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்க முடியும். இங்கே பாருங்க, சூப்பரான ஒரு சாக்லேட் கலர் காம்பினேஷன். பிளவுஸ் வந்து உங்களுக்கு 1 மீட்டர் வரும். பிளவுஸ்மே வந்து பிரிண்டட் பிளவுஸுங்க. பியூர் காட்டன் saree. உங்களுக்கு இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பியூர் காட்டன் saree. இங்கே பாருங்க, பிளவுஸ்லுமே டிசைன் வச்சு வந்துருக்கு. இது இன்னொரு டிசைன். இங்க பாருங்க. ஸோ கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் தொடர்ந்து பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம Sai Tex சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணுங்க.
சூப்பரான கலருங்க. பிளவுஸ் வந்து பிரிண்டட் பிளவுஸோட கொண்டு வந்திருக்கோம். சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா 420 மட்டும்தாங்க. Thanks for வாட்சிங்.